இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் மேலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நாம் கடன் வாங்காதபடிக்கு கடன் கொடுக்கிறவர்களாக மாற்றுவாராக. கண்கள் மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாளும் என்னை கடன் கொடுக்கிறவனாக இந்த பூமியில நீர் மாற்றுகிறபடி நான் உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி உபாகம புத்தகம் 28வது அதிகாரம் 12வது வசனம் இப்படியாக சொல்வது: ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலை ஆகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஹல்லேலூயா. இந்த நாள் தேவன் உண்டு பண்ணின மனமகிழ்ச்சியின் நாள் என்று சொன்னால் தேவன் சொல்றார், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவனாக உன்னை மாற்றுவது தேவனுக்கு பிரியம். நாம் ஒன்றுமே இல்லை என்று இருந்தாலும் தேவன் விரும்புகிறது என்ன என்று சொன்னா, அநேகருக்கு நான் கொடுக்கக்கூடியவனாக என்னை மாற்ற விரும்புகிறார். ஹல்லேலூயா. எப்படி கொடுப்பார் என்று சொன்னா, ஹல்லேலூயா, காற்றுமல்ல மழையுமல்ல, ஹல்லேலூயா, வாய்க்கால்களை நீ வெட்டும் பொழுது தேவன் தம்முடைய நல்ல பொக்கிஷசாலை ஆகிய வானத்தை தேவன் திறப்பார். தேவனை நம்பி நீ விதை விதைக்க ஆரம்பிக்கும் பொழுது, தேவனை நம்பி நீங்க கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது, தேவனை நம்பி நீங்கள் எதையாவது ஒன்றை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது, ஹல்லேலூயா, சூழ்நிலைகளை பார்த்தல்ல, சந்தர்ப்பங்களை பார்த்தல்ல, என்னுடைய அறிவை சார்ந்தல்ல, என்னுடைய ஆற்றலை சார்ந்தல்ல, தேவனை நம்பி நான் எதையாவது ஒன்றை, எதா இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு தொழிலா இருக்கலாம், கொடுக்கிற விஷயமா இருக்கலாம், பயணம் போகிற விஷயமா இருக்கலாம், தொழிலை ஆரம்பிக்கிற விஷயமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் தேவனை நம்பி நீங்க செய்ய தொடங்கும் பொழுது தேவன் தம்முடைய நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை உங்களுக்காக திறப்பார். ஹல்லேலூயா. நீங்க தேவன் வானத்தில் அங்க பொக்கிஷசாலையை திறந்துட்டாருன்னு சொன்னா இந்த சரீரத்துக்குரிய மண்டலம் ஆவிக்குரிய மண்டலத்தினால் ஆளப்படுகிறது. ஹல்லேலூயா. இந்த பூமி வானத்தில் உள்ள காரியங்களினால ஆளுகை செய்யப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆனபடினால தேவன் அங்கிருந்து பொக்கிஷசாலையை திறக்கும் பொழுது நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். எப்படி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்? உங்களுடைய கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாய் மாறும். அதற்குள்ள நல் ஞானத்தை தேவன் விடுதலை செய்வார், நல் புத்தியை தேவன் விடுதலை செய்வார். ஹல்லேலூயா. தேவனிடத்திலிருந்து வருகிற ஒரு ஆலோசனை, தேவனிடத்திலிருந்து வருகிற ஒரு புத்தி, தேவனிடத்திலிருந்து வருகிற ஒரு ஞானம் உங்கள் தொழிலில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டாடும். நீங்கள் கையிட்டு செய்கிற பிரயாசத்தில் ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வரும். ஹல்லேலூயா. உங்களுக்கு போதும் என்ற அளவு வந்து மற்றவர்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய அளவுக்கு தேவன் வானத்தின் பொக்கிஷசாலையை திறப்பாராம். ஹல்லேலூயா. அப்ப தேவனை நம்பி நீங்க எதையாவது ஒன்றை செய்ய ஆரம்பிங்க. தேவனை நம்பிட்டு அப்படியே அமர்ந்திருந்தா ஒன்றும் நடக்காது. அவர் சொல்லுகிறாரு, ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளையும். அப்போ உன்னை செய்யாம அமர்ந்திருக்கிறவர்களுக்கு ஒன்றும் கிடையாது. நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிக்கவும். அப்ப தேவனை நம்பி நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்தின் மேலும் தேவன் ஆசீர்வாதத்தை கட்டவிழ்ப்பார். ஊழியமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம். ஊழியத்தையும் தொழிலை நீங்க செய்வீர்களா இருந்தா அதுலையும் தேவன், ரெண்டுலையுமே தேவன் ஆசீர்வாதத்தை கையிட்டு செய்யும் எல்லாத்திலையும் தேவன் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். உன்னையும் செய்யாம சும்மா இருந்தா ஹல்லேலூயா, அவனுக்கு ஆசீர்வாதம் வரப்போறது இல்லை. இன்றைக்கு அநேகர் சும்மா இருந்து கடன்காரராய் மாறி இருக்கிறார்கள். உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் ஏதோ ஒரு கையின் பிரயாசத்தை நீங்கள் செய்ய தொடங்கும் பொழுது தேவன் அதுல ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார், ஆசீர்வாதத்தை ஊற்றுவார். சும்மா இருந்து கொண்டு வெட்டி பேச்சு கொண்டு நடக்காது. நீங்க ஏதோ ஒன்றை செய்ய ஆரம்பிங்க, தேவனை நம்பி ஆரம்பிங்க. ஹல்லேலூயா. அதை தேவன் பெருக பண்ணுவார். இவர் பெருக பண்ணுகிற தேவன், ஆசீர்வதிக்கிற தேவன். உங்கள் கடன்கள் மாறும், நீங்கள் கடன் கொடுக்கிறவர்களாய் மாறுவீர்கள். ஹல்லேலூயா. கண்களை முடிச்சிடும். ஆண்டவரே, என் கையின் பிரயாசம் எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீர். நான் ஒரு பிரயாசமும் இல்லாதவனாய் இருக்கிறேன். என்னை பிரயாசப்படுகிறவனாக நீ மாற்று. உம்மை நம்பி ஏதோ ஒன்றை நான் ஆரம்பிக்க, உம்மை நம்பி ஏதோ ஒன்றை செய்ய, உம்மை நம்பி ஆண்டவரே ஒரு தொழில் ஆரம்பிக்க, உம்மை நம்பி ஒரு வேலையை செய்ய எனக்கு உதவி செய்யும். நீ அதில் ஆசீர்வாதத்தை கட்டவிழ்க்க விரும்புகிறேன். அதனால ஆண்டவரே, என்னுடைய கடன்கள் மாறி நான் கடன் கொடுக்கிறவனாக மாற எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.